இஸ்லாமிய அரசினுடைய சட்ட புத்தகம், இஸ்லாமிய அரசினுடைய அரசியல் நிர்ணயம், இந்த அஞ்சும் தர வேண்டும். உணவு, உடை, இடம், கல்வி, மருத்துவம் அஞ்சும் இலவசமாய் தர வேண்டும். அதனால் தான் இஸ்லாமிய அரசுகள் ஆண்ட இடங்களில் தனியார் பள்ளிக்கூடத்திற்கு அனுமதி இல்லை. நீங்கள் மதீனாவிலே தொடங்கி கூஃபாவிலே, பக்தாதிலே, பஸ்ராவிலே என்று நீண்ட கால இஸ்லாமிய பேரரசுகளின் ஆட்சி காலத்தில் தனியார் பள்ளிக்கூடம் கிடையாது. இஸ்லாமிய ஆட்சியில் ஒரு இடத்திலே ஆசிரியராக பணிபுரிபவர் தன்னுடைய எஞ்சிய நேரத்திலே டியூஷன் எடுக்க முடியாது, எடுப்பதற்கு அனுமதி இல்லை. நாட்டு மக்கள் அனைவருக்குமான கல்வி, அனைவருக்குமான மருத்துவம் எல்லாம் அரசே ஏற்க வேண்டும். இதிலே தனியார் மருத்துவமனை, தனியார் பள்ளிக்கூடங்கள் என்றெல்லாம் வருகிற போது ஏற்படும் பின்விளைவுகளையும் தூர நோக்காய் அந்த சுரண்டல்களை தெரிந்து.